உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இஸ்ரேல் பாலஸ்தீன சண்டை மதத்தின் அடிப்படையில் நடக்கக்கூடியது. ரஷ்யா உக்ரைன் போர் முழுக்க முழுக்க பணத்தின் அடிப்படையில், பொருளாதாரத்தின் அடிப்படையில் நடக்கக்கூடிய ஒரு போராக இருக்கிறது. இப்படி உலகம் முழுவதும் முதலாளிக்கும் தொழிலாளிக்குமான சண்டை, ஏழை பணக்காரனுக்கான சண்டை, மதத்தின் அடிப்படையில் சண்டை. ஆனால் உலகத்தில் முற்று முழுவதுமாக தமிழ் மண்ணில் தமிழர்கள் உயிர் விட்டிருக்கிறார்கள். மதத்தின் சண்டையில் மனிதர்கள் உயிர் விட்டிருக்கிறார்கள், முதலாளித்துவத்தின் சண்டையில் மனிதர்கள் உயிர் விட்டிருக்கிறார்கள். ஆனால் உலகத்திலே முழுவதுமாக வேறுபட்டு மொழியை விட என் மொழி சிறந்தது என்று உலகத்திலேயே மொழிக்காக உயிர் விட்டவரால் உலகத்திலேயே தமிழ்நாட்டு தமிழர்கள் தமிழினத்தை சார்ந்த தமிழர்களாகத்தான் இருக்கிறார்கள் என்று உலக வரலாறு பதிவு செய்கிறது. மொழிக்காக ஓர் உயிர் விட்ட இனம் உலகத்திலேயே கிடையாது. அப்படியான ஒரு இனம் தமிழ்நாட்டில் உண்டு. மாணவர்களே, எனக்கு ரஷ்ய மொழி தெரியாது, சீன மொழி தெரியாது, ஜப்பான் தெரியாது, கிரேக்கம் தெரியாது, ஹீப்ரு, இப்படி சான்ஸ்கிரிட், உலகத்தில் இருக்கக்கூடிய சிறந்த மொழிகள் எல்லாம் தெரியாமல் தெரிந்த ஆங்கிலத்தில் ஒரு உதாரணத்தை சொல்லுகிறேன். மதர் என்பதற்கு ஆங்கிலத்தில் ஸ்பெல்லிங் சொல்ல சொன்னால் என்ன எழுதுவோம் என்றால் M O T H E R என்று எழுதுவோம். என்ன எழுதுவோம்? M O T H E R. M O T H E R ஐ சேர்த்து சொன்னால் மதர் என்ற சொல் வரவே வராது. M O T H E R ஐ தனித்தனி எழுத்தா இருக்குல்ல, எம் ஏ ஓ தனி எழுத்தா இருக்கா, டி தனி எழுத்தா இருக்கா, சேர்த்து சொன்னால் மதர் என்கிற சொல் வரவே வராது. இப்படி ஆங்கிலத்தில் நான் சொல்லுகிறேன். இது சீனாவுக்கும் பொருந்தும், கிரேக்கத்துக்கும் பொருந்தும், சான்ஸ்கிரிட்டுக்கும் பொருந்தும், ஜெர்மனிக்கும் பொருந்தும். ஆனால் தமிழில் ஒரு சொல்லை தனித்தனியாக எடுத்து ஆ என்றும் இம் என்றும் மா என்றும் சொன்னால் தனித்தனி எழுத்தாக சொல்லி பார்த்தாலும் பொருள் கிடைக்கும், நேராக வாசித்து பார்த்தாலும் அம்மா என்கிற பொருள் கிடைக்கும். இது உலகத்தில் எந்த மொழிக்கும் கிடையாது, தமிழ் மொழிக்குத்தான் உண்டு. சொல்பவன் யார் என்றால் தொல்காப்பியன் சொல்கிறான். உலகத்தில் இந்த பெருமை ஒரு சொல்லை படிக்கின்ற பொழுது தனித்தனி எழுத்தாக சொல்லி பார்த்தாலும் சரி, நேராக வாசித்து பார்த்தாலும் சரி, பொருள் தரக்கூடிய ஒரே மொழி உலகத்தில் இருக்கிறது என்றால் தொல்காப்பியன் சொல்கிறான், அது தமிழ் மொழிக்கு மட்டும்தான் இருக்கிறது என்று தொல்காப்பியன் சொல்கிறான்.